பிறந்தால் தீட்டு, இறந்தால் தீட்டு, பெண்கள் சமைந்தால் தீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போவாங்க. அப்ப இந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப தெளிவா ஐயா சொல்றது, பெண்களை தீட்டுன்னு சொல்றியே, உனக்குள்ள வாழை பெண் இருக்கின்றாளே, அப்படி தீட்டானவள் உன்னுள் இருக்கும் பொழுது நீ தீட்டல்லவா அப்படிங்கிறத ரொம்ப உரைக்கு அந்த இடத்தில் கூறுகின்றார். இது ஆணுக்கு சொல்கின்றார் ஐயா. நீ இதற்கு பதில் சொல்லட்டும் அனைவரும். ஏன்னா யோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும் அம்மா வாழைப்பெண்ணை பற்றி. அப்ப கட்டாயமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, சிவ வழிபாட்டில் சிவபெருமானை வழிபடுவதில் ஆண் பெண் என்ற பேதமோ மனிதன் மிருகம் மரம் என்ற பேதமோ எதுவும் கிடையாது. கல்லானாலும் இறைவனை நினைத்து விட்டால் அது கடவுளாகின்றது, மரமானாலும் இறைவனை வணங்கிவிட்டால் அது தலவிருட்சமாக இறைவனாகவே மாறுகின்றது. அதே போலத்தான் நீங்க எறும்பு, யானை, ஈ இந்த மாதிரி எல்லா உயிரினங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எறும்பீஸ்வரர், ஈங்கோய் மலை, இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு உயிரினங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை வழிபட்டு இருக்கிறது.